ஒரு மனிதன் வாழ்க்கையில் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் ஆரோக்கியமாகவும் வாழ்வதற்கு மனம் அமைதியாக இருக்க வேண்டும். மனம் அமைதியாக இருந்தால் தான் எல்லாமே கிடைக்கும். Oscillated mind, wavering mind, confused mind will never give you happiness to you. அப்போது இந்த மனதை தியானம் செய்யும் பொழுது, தவம் செய்யும் பொழுது நம் மனம் ஒருங்கிணைக்கப்படுகிறது. இந்த தியானம் தவத்தை பற்றி எல்லா மதங்களுமே சொல்லுது, பட் வெவ்வேறு விதமாக சொல்லியிருக்காங்க, வெவ்வேறு ஆங்கிளில் சொல்லியிருக்காங்க. இது 50-60 வயசு ஆனவங்க வீடு வா வா காடு போ போ அப்படி சொல்லுவாங்களா? இல்லை, காடு போ போ வீடு வா வான்னு தான். இது ஒரு பழமொழி இருக்கு இல்லையா? இந்த பழமொழி மாதிரி ஏதோ வயசான காலத்தில் பார்க்குறது அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. சாதாரணமாக ஒரு 5 வயதிலிருந்தே இதை நம்ம பழக்கத்துக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு ஒரு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் சந்தோஷமான ஆத்மாக்களாக இந்த வாழ்நாள் முழுவதும் வாழ்வாங்க. அப்போது தியானம் தவம்ன்றது கண்டிப்பாக வேணும், எல்லாருக்குமே வேணும். வயசானவங்களுக்கு தான் வேணும், ஆன்மீகவாதிக்கு தான் ஒன்றும் கிடையாது. அப்போது அந்த தியானம் தவம் இப்போ இருக்கிற சூழ்நிலைகளில் பார்க்கும் பொழுது அமைதியான ஒரு சூழலில் செய்யணும், ஆரவாரம் இல்லாத சைலண்டான இடத்துல செய்யணும். இப்போ எவ்வளோ கூட மனம் ஒருங்கிணைக்கப்படுகிறதோ, மனம் சைலண்ட் ஆகுதோ, மனம் அமைதியாகுதோ, அப்போ இந்த யூனிவர்ஸ்லேருந்து ஒரு வகையான எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அந்த எனர்ஜி நீங்கள் எந்த வகையிலையும் நீங்கள் தியானத்தின் மூலமாக மட்டும்தான் வாங்க முடியும், தவத்தின் மூலமாக மட்டும்தான் உங்களுக்கு, வேறு எந்த வகையிலும் உங்களுக்கு கிடைக்காது. இங்கே எல்லாமே கிடைக்கிற எனர்ஜியை விட அந்த ஹையஸ்ட் எனர்ஜி அதுதான். ஒரு மனிதனுக்கு தேவையான எனர்ஜி உணவின் மூலமாக 33%, மூச்சுக்காற்றின் மூலமாக 33%, தியானத்தின் மூலமாக 33%. நல்லா திரும்பவும் வச்சுக்கோங்க, உணவின் மூலமாக 33% தான் உங்களுக்கு கிடைக்குது. நீங்கள் என்ன ஹையஸ்ட் ரிச்சஸ்ட் ஃபுட் சாப்பிட்டாலும் 33% தான். மூச்சுக்காற்றின் வழியாக நீங்கள் 33%. இதில் யோகிக் சம்மந்தப்பட்ட, யோகா சம்மந்தப்பட்ட நாடி சுத்தி பிராணாயாமம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா you are gaining another 33%. So 63, 66% தான். அடுத்த 33% நீங்கள் மெடிடேஷன் பண்ணும்போது தான் கிடைக்குது. தியானம்னு சொல்லலாம், தவம்னு சொல்லலாம். தியானம் தவம் ரெண்டும் ஒன்று தான். தவம் தியானத்தோட ஒன்று ஹை பவர், அவ்வளோதான். அப்போ இந்த தியானம் மூலமாக தவத்தின் மூலமாக 33%. ஸோ 99% உங்களுக்கு எனர்ஜி இப்படித்தான் மனிதனுக்கு கிடைக்குது பிறந்ததுலேருந்து இறக்கின்ற வரைக்கும். மிச்சம் 1% அது டிவைன், அது சீக்ரெட்டு. அது டிவைன் டைரெக்டாக உங்களுக்கு வரும், டைரெக்டாக கட் ஆகும். அது 1% it is beyond our control. அது டிவைன் அது வீட்டோ பவர் மாதிரி. எப்படி வல்லரசுகள் ஒரு தப்பு பண்ணால் ஒரு நாட்டை இன்னொரு கண்டிச்சா கூட ஒரு வீட்டோ பவர் வச்சு அதை கேன்சல் பண்ணுறாங்களோ, அதே மாதிரி கடவுள் ஒரு வீட்டோ பவர் வச்சுருக்கார். ஸோ அந்த 99% ஓகே, 1% அவர் வச்சுக்கார். அவர் நினைச்சா கொடுப்பார், இல்லைன்னா கட் பண்ணிவிடுவார். ஸோ இப்போ அந்த தியானத்தின் மூலமாக கிடைக்கிற எனர்ஜி 33, உணவின் மூலமாக 33, காற்றின் மூலமாக 33. இது மூணையும் சேரும்போது ஒரு மனிதன் முழுமையாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த தவத்தினால் தியானத்தினால் கிடைக்கின்ற பலன்கள் வந்து காடுகள், மலைகள், இந்த மாதிரியான புனிதமான இடங்களுக்கு போகும்பொழுது அங்கே வந்து தேவையில்லாத நெகட்டிவ் எனர்ஜி, இந்த மக்கள்கிட்ட இருந்து, சாதாரண உலகியல் வாழ்க்கையை வாழ்கின்ற மக்கள்கிட்ட இருந்து வர்ற அந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து அங்கிருந்து குறைவாக இருக்கும். அப்போ அந்த குறைவாக இருக்கும் பொழுது இயற்கையான சக்திகள் அங்கே அதிகமாக, நேச்சுரல் ஃபோர்ஸஸ் சொல்லுவாங்க, natural air, pollution less air, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது தியானத்துடைய பலன் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி உயர்ந்த நிலையிலான தியானத்தின் பலனை பெறும்பொழுது தான் மிகப்பெரிய விஷயங்கள்லாம் மக்களுக்கு வந்து அந்த ஆத்மாக்கள் கொடுக்க முடியும். அதனால தான் பெரிய மகான்கள், சித்தர்கள், யோகிகள், இயேசு முதல் கொண்டு, சித்தர்கள் முதல் கொண்டு எல்லாருமே வந்து மலைகள் இருந்து தான் இந்த விஷயத்தை டெரிவ் பண்ணாங்க. ஹையஸ்ட் பிளேஸ், உயரமான இடத்துல தான் டெரிவ் பண்ணாங்க. அதுக்காகத்தான் அவங்க அங்கே போனாங்க. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை நாம் அந்த மாதிரி இடத்துக்கு போக முடியாது, போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அப்படியே போனாலும் நம்ம மக்கள் எப்படி போகிறாங்க, சுற்றுலா வாசஸ்தலமாக, சுற்றுலா பார்க்கறதுக்கு போகிற மாதிரி தான் போகிறாங்களே ஒழிய அங்கே இருந்து அங்கே ஒரு பிராணாயாமா பண்ணி ஒரு யோகா பண்ணி அங்கே எக்ஸ்ட்ரா எனர்ஜியை ரிசீவ் பண்ணுன்றதுக்கு யாரும் போகிறது கிடையாது. போகிறதுக்கான சூழ்நிலை இன்றைக்கி இல்லை. அதனால தான் அவங்கவுங்க வீட்டில் இருந்து கிறிஸ்டலை பயன்படுத்தி வீட்டில் வந்து மெடிடேஷன் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து மலைவாச ஸ்தலங்களுக்கு, உயர்ந்த காடுகளுக்கு, உயர்ந்த மலைகளுக்கு, அந்த ஹையஸ்ட் பிளேசஸில் இருந்து என்ன மெடிடேஷன் பண்ணால் உங்களுக்கு அந்த எனர்ஜி உங்களுக்கு கிடைக்குமோ அந்த எனர்ஜி நீங்கள் சாதாரணமாக வீட்டிலிருந்து கிறிஸ்டல்களை பயன்படுத்தி அந்த எனர்ஜி உங்களால் வாங்க முடியும். இது அந்த காலத்தில் வந்து கிறிஸ்டல் தேவையில்லாமல் மகான்கள் முனிவர்கள் அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ் இருந்தது, அங்கே போய் பண்ணாங்க. பட் இன்றைக்கி அப்படி இல்லை. எல்லா இடமும் காடுகளையெல்லாம் அழித்து வசிக்கும் இடங்கள் ஆகிட்டாங்க. காடுகள் குறைஞ்சி போச்சு, மனிதர்கள் வாழுகின்ற இடங்கள் அதிகமாகி போச்சு, மனிதர்கள் வாழுகின்ற இடமும் வந்து கூட்டம் கூட்டம் அதிகமாகிறதுனால மக்கள் தொகை நெரிச்சல் ஆகிப்போச்சு. ஸோ அமைதி, இறைச்சலற்ற தன்மை அப்படின்றதெல்லாம் குறைஞ்சி போச்சு. அப்போ நாம் இருந்த இடத்துல தான் பண்ணணும் meditation, to live our better life, அப்படி தான் வாழணும். அப்படி வாழ்வதற்குண்டான சூழ்நிலையில் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து பண்ணணும் போது கிறிஸ்டல்களை பயன்படுத்தி நீங்கள் மெடிடேஷன் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், யோகிகள் என்ன உயர்ந்த நிலையில் இருந்து அந்த எனர்ஜியை வாங்கினாங்களோ அந்த எனர்ஜியை உங்களால் வாங்க முடியும். அந்த எனர்ஜியை பயன்படுத்தி நீங்கள் வாழ்க்கையில் எப்பவும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் தேவையான செல்வத்தோடு உங்களால் வாழ முடியும்.